Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 55 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிப்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. கோவை மாவட்டத்தில் இருக்குதுங்க. 55 சென்ட் செம்மண் பூமிங்க. நல்லா வில்லேஜ் ஓட்டு மாதிரியே இருக்குதுங்க. கட் ரோடு பேஸே வந்துருங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் இந்த பூமி இருக்குங்க. சுற்றியுமே வீடுகள் இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டரில் வந்துடலாமுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. கோவை மாவட்டத்துக்கு கேட்டிருந்தீங்க. இந்த பூமி 55 சென்ட் சேலுக்கு வந்திருக்குதுங்க. சுற்றி வரமா தென்னந்தோப்பு தானே. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. இப்போ வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடமுங்க. பாருங்க, ரத்த கலரில் இருக்குதுங்க பூமி. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் இருக்குதுங்க இந்த பூமி. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. 55 சென்ட்டுக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 150 அடி வருங்க. பஸ் ரூட்லேயே இருக்குதுங்க பூமி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட் 60,000 ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என்ற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.